ராணிப்பேட்டை மாவட்டம் வெட்டப்பட்ட ஆலமரத்தை வேறு இடத்தில் நட பசுமை தாயகம் மற்றும் கிராம மக்கள் முயற்சி காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் சாலை மறியல். தேசிய நெடுஞ்சாலை ஓரம் விஷாரத்தில் வெட்டப்பட்ட ஆலமரத்தை வேறு இடத்தில் நட பசுமை தாயகம் மற்றும் கிராம மக்கள் முயற்சி காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் சாலை மறியல். பேச்சுவார்த்தைக்கு பின்னர் நாளை மீண்டும் முடிவு எடுப்பதாக அதிகாரிகள் கூறியதால் மக்கள் கலைந்து சென்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் கீழ் விஷாரம் புரன் சாமேடு பகுதி அருகே ஆற்காடு வேலூர் செல்லும் சாலையோரம் 100 ஆண்டுகளுக்கு மேலாக வளர்ந்து வந்த ஆலமரம் சாலை விரிவாக்க பணியின் காரணமாக அப்பகுதியில் இருந்து அகற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆலமரத்தை வேறு இடத்தில் வைப்பதற்கான நடவடிக்கையாக 100 அடி அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு இடத்தில் வைக்க வேண்டும் என பொதுமக்கள் சொந்த செலவில் நட முயன்றனர். ஆனால் அந்த அரசு இடத்தை தனியார் கல்லூரி ஒன்று ஆக்கிரமித்து வைத்துள்ளதால் அங்கு நட காவல்துறையினர் அனுமதி மறுத்த நிலையிலும் 3 ஜேசிபியை வைத்து நட முயன்றனர். அப்போது பசுமை தாயகம் மகேந்திரன் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் சரவணன் ஆகியோர் பொதுமக்களுடன் சேர்ந்து மரத்தை நட முயன்றனர். ஆனால் தனியார் கல்லூரிக்கு ஆதரவாக காவல்துறையினரும் வருவாய்த்துறையினரும் மரத்தை நடக்கூடாது என தடுத்தனர். அரசுக்கு சொந்தமான நிலத்தில் ஏன் மரம் நடுவதை தடுக்கிறார்கள் என ஆத்திரமடைந்த மக்கள் சாலை மறியல் செய்தனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. பின்னர் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்த நாளை அதிகாரிகளுடன் பேசி தீர்வு காண இருப்பதாக மக்களுக்கு தெரிவித்ததால் பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.